கோழிக்கறி இட்லி எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இட்லி என்றாலும் எப்போதும் சாதாரணமாக தான் செய்வோம். ஆனால் இது மிகவும் வித்தியாசமான புரோட்டீன் நிறைந்த ருசிகரமான கோழிக்கறி இட்லி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: இட்லி மாவு ரெண்டு கப்பு, நறுக்கிய வேக வைத்த கோழிக்கறி ஒரு கப்பு, சின்ன வெங்காயம் நறுக்கியது கால் கப்பு, பூண்டு இஞ்சி விழுது ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, மிளகு ஜீரக பொடி அரை ஸ்பூனு, கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் அல்லது நெய் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. செய்முறை: கோழிக்கறி மசாலா தயாரித்தல். கடாயில் சிறிது எண்ணெய் ஊற்றி நறுக்கிய வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கவும். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகு சீரக பொடி, உப்பு சேர்த்து கலந்து வாசனை வரும் வரை வதக்கவும். இதில் வேக வைத்த நறுக்கிய கோழிக்கறி சேர்த்து ஐந்து நிமிடம் வதக்கி இறக்கி வைக்கவும். இட்லி மாவில் இந்த கோழிக்கறி மசாலாவை சேர்த்து நன்றாக கலக்கவும். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து மேலும் கிளறி விடவும். இட்லி தட்டில் சிறிது எண்ணெய் தடவி மாவை ஊற்றி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடம் ஆவியில் வேக வைக்கவும். இட்லி வெந்ததும் சூடாக எடுத்து பரிமாறவும். சர்விங் ஆலோசனை: மீண்டும் வித்தியாசமாக இதே கார காரசாரமான காரக்குழம்பு அல்லது பச்சை பூண்டு சட்னியுடன் பரிமாறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.